நம்ம திருப்பத்தூர்லேருந்து ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த கட்டையை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க.
ராம்தாஸ்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இப்போ ஐயா காட்டு. ஐயா உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள்.
ராம்தாஸ் திருப்பத்தூர்.
ம் இப்போ இந்த கட்டையில் என்னங்க ஐயா சரி பண்ணோம்? இந்த மாவாட்டம்லாம் மொத்தமாக இருக்குது பாருங்கள்.
வாவாட்டம் வாவாட்டம் ரெடி பண்ணணும்.
இந்த மாவாட்டம் ரெடி பண்ணணும், இந்த மாவாட்டம் ரெடி பண்ணணும், உள்ளார வந்து வெயிட்டு கம்மி பண்ணணும்.
வாவாட்டம் ரெடி பண்ணணும். இந்த வாவாட்டம் ரெடி பண்ணணும். வெயிட் கம்மி பண்ணணும்.
இவங்க வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வந்திருக்காங்க திருப்பத்தூர்லேருந்து.
ஆ ஆ ஆமாம், திருப்பத்தூரில் நேற்று பார்த்துட்டு இன்றைக்கி வந்தோம்.
அது சொல்லுங்கள்.
உடனே உடனே வர சொன்னாங்க.
இப்போ சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க.
சரி பண்ணுறதுக்காக வந்தது.
இப்போ சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.
ஆ ஓகே.
திருப்பத்தூர்லேருந்து ராமதாஸ் அவர்கள் இந்த கட்டையை வந்து சரி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவங்க ஐயா தான் ராமதாஸ் அவர்கள்.
ஆமாம்,
இவங்க வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு இப்போ கட்டை சரி பண்ணணும்னு வந்திருக்காங்க.
எடுத்துகிட்டு
இப்போ இது ஃபுல் ஃபினிஷிங் பாருங்கள். மாவட்டம் பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குங்க. இந்த மாவட்டம் மொத்தத்தை கம்மி பண்ணிவிட்டு அளவு வந்து கம்மியாக இருக்குது. இப்போ அளவுலாம் சரி பண்ணிவிட்டு வெயிட் வந்து இப்போ அஞ்சு கிலோ கேட்டிருக்காங்க.
அளவு சரி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு நானூறு இருக்குது. இதை வந்து நம்ம வந்து அஞ்சு கிலோவாக ஆக்குறோம். ஒன்றே கால் கிலோ குறைக்கிறோம்.
ஓகே,
ஐயாவுக்கு குறைச்சிட்டு இப்போ அடுத்த வீடியோலாம் காமிக்கிறோம் உங்களுக்கு. ஐயா தான் ராமதாஸ் திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்காங்க.
அப்படியே ரெடி பண்ணி கொடு.
ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர்லேருந்து வந்தார் பாருங்க. இப்போ தொப்பி ஓட்டத்தை ரெடி பண்ணியாச்சு. இப்போ உள்ளார வெயிட்டு கம்மி பண்ணியாச்சு. இப்போ ஐயா தான் ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர்லேருந்து வந்தாங்க. இவங்க கிட்ட தான் இப்போ நம்ம சரி பண்ணுறோம். இப்போ இந்த உதடு சரி பண்ணியாச்சு. இப்போ அதை பற்றி கேட்கும். ஐயா உதடு வச்சது எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களாப்பா?
ஆ நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குது.
முன்ன எப்படி முந்தாத்தான் இருந்தது, இப்போ ஷேப்பாக இருக்கும்.
நல்லா ஆமாம். இப்போ இப்போ சரியாக வருது.
இப்போ வளந்தலையும் தொப்பியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தொப்பி பக்கம் வந்து பாருங்கள். தொப்பி ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன். அடுத்தது வளந்தலை காமிக்கிறேன். திருப்பத்தூர் ராமதாஸ் அவர்கள். ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர்லேருந்து வந்தாருங்க. இப்போ தொப்பி ஓட்டம் ரெடி பண்ணி உள்ளார தொப்பி ஓட்டம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வளந்தலை ரெடி பண்ணோம். ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர் இன்னைக்கு பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை. ஐயா தான் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு கட்டையை தான் இப்போ நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ தொப்பி பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாழ்ந்தலை பக்கம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம். திருப்பத்தூர்லேருந்து வந்தாங்க கட்டை சுத்தம் பண்ண. இப்போ வளந்தலையும் தொப்பியும் ரெடி பண்ணியாச்சு. இது வளந்தலை ரெடி பண்ணியாச்சு பாருங்க. உள்ளார பாலிஷ் போட்டாச்சு. திருப்பத்தூர் ராமதாஸ் அவர்கள் வந்தார். இந்த கட்டை வந்து வேறு ஏற்கனவே கடைஞ்சிருக்காங்க வேறு வெளியில். இந்த கட்டை ஃபினிஷிங் சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ நம்மக்கிட்ட வாவட்டெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து தொப்பி வளந்தலை எல்லாம் ரெடி பண்ணார். வந்து பண்ருட்டிலே வேறு இடத்துல கடைஞ்சிருக்காரு, அது சரியில்லை அளவெல்லாம். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி க்ளீனாக நீட்டாக கொடுக்குறோம். ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர். ஏன்னா ஆறு நானூறு வந்து இப்போ எவ்வளோ வெயிட்டுக்கு பார்த்து எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்த்து சொல்கிறோம். திருப்பத்தூர் ராமதாஸ் அவர்கள்.
ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர். இன்றைக்கி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இப்போ வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆறு நானூறு இருந்தது. இப்போ வந்து அஞ்சே கால் கிலோ இருக்குது, அஞ்சு இரநூத்தி ஐம்பது. ஐயா தான் ராமதாஸ் அவர்கள்.
வேறு
இப்போ இவர் கட்டையை தான் இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இப்போ அஞ்சே கால் கிலோ இருக்குது, இருக்கலாங்களா?
ஆ இருக்குண்ணா இருக்கு.
ஆ சரி. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த கட்டை பண்டில் கொடுத்து சரியில்லையா இந்த கட்டை?
ஆமாண்ணா.
ம் எங்கேயோ வேறு எங்கேயோ கொடுத்துருக்காரு கட்டையை. அது கட்டை சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ நம்மகிட்ட ஃபினிஷிங் பண்ண வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம். அது வேறு இடத்துல வேறு இடத்துல செஞ்சது.
ம் அது யூடியூப் பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்போ இது ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். திருப்பத்தூர் ராமதாஸ் அவர்கள். ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர் பாருங்கள். அவர் கட்டையை வந்து மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இந்த உதரெல்லாம் முந்தா இருந்தது, அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நல்லா க்ளீனாக நீட்டாக பண்ணியாச்சு. இந்த பாருங்கள், இந்த வேலையெல்லாம் கலர் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர் ஐயா கட்டை தான் இது சரி பண்ணுற கட்டை. ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர் கட்டை.
ஆ
இப்போ வாவாட்டம் வாட்டம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூரில் இருந்தார். இந்த கட்டை ரெடி பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இப்போ ஐயாட்ட குடும்பம் பேசுவார். இவர் தான் ராமதாஸ் அவர்கள். எப்படிங்க இருக்குது கட்டை இப்போ ரெடி பண்ணுது பாருங்க.
அண்ணா நல்லா நல்லா இருக்குண்ணா.
அதை கட்டிட்ட உடனே நம்ம பேசுவோம்.
நல்லா நல்லா
இப்போ பாருங்கள், இந்த வெள்ளாடெல்லாம் பாலிஷ் போட்டாச்சு. இப்போ நீட்டாக இருக்கும் கட்டை. இந்த வாவாட்டெலாம் முந்தான் இருந்தது, அதெல்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இப்போ அஞ்சு கிலோ இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்குது. ஏற்கனவே ஆறு நானூறு இருந்தது கட்டையை இப்போ அஞ்சு இரநூத்தி ஐம்பது ஆக்கியாச்சு. இப்போ கட்டிட்டு ஐயா கிட்ட கொடுப்போம், பேசுவார். ராமதாஸ் அவர்கள் பாருங்கள், கட்டை எடுத்துகிட்டு வந்தார் திருப்பூர்லேருந்து. உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இது வந்து தொப்பி பக்கம், தொப்பி பக்கம் எவ்வளோ முந்தாட்டம் இருந்தது, இப்போ வாவட்டத்தை க்ளீன் பண்ணியாச்சு நீட்டாக. இப்போ வளர்ந்தல பக்கம் ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூரில் தான் வந்தார். இதை பாருங்கள், வளர்ந்தல பக்கம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாருங்கள், உதட்டெலாம் இப்படி ஆகிடுச்சு. முந்தும் இருந்ததெல்லாம் அதெல்லாம் நீட்டாக கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஐயா கிட்ட கொடுப்போம், பேசுவார். ராமதாஸ் அவர்கள் பேசுவார். ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர்லேருந்து இந்த கட்டையை ரெடி பண்ண வந்தார். பாருங்க, இந்த வாவாட்டெல்லாம் முந்தாட்டம் இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இது வளர்ந்தலை, இது தொப்பி உள்ளார பாருங்கள். இப்போ ஐயா கிட்ட கொடுக்குற பேச எப்படிங்க இருக்கு கட்டை?
ஆ நல்லா இருக்குண்ணா.
நல்லா தெளிவாக பேசுங்க.
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு.
கேட்காதீங்க. இப்போ இவர் தான் ராமதாஸ் அவர்கள் திருப்பத்தூர்லேருந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வந்தீங்க. ம் சொல்லுங்கள், இப்போ எப்படி இருக்கு கட்டை?
யூடியூப் சேனல் பார்த்து நல்லா இருக்குண்ணா. அருமையாக இருக்குண்ணா.
ம் ஏற்கனவே ஒரு எங்கள் பண்ருட்டில் தான் வேறு யார்கிட்ட கொடுத்து கடைஞ்சிருக்காரு.
ஆ இல்லை, ஆமாம், வேறு இடத்துல
அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ நம்மக்கிட்ட ஃபினிஷிங் பண்ண வாவாட்டெலாம் ரெடி பண்ண வந்திருக்காரு.
எடுத்துட்டு ஆமாம்.
அது சொல்லுங்கள்.
ரைட்.
ம் சரி, உங்களுக்கும் இதேமாதிரி சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். புதுக்கட்டை வேணாலும் வாங்க. பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி.